ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியினை ஆயுதங்களை வைத்துவிட்டு விடுதலை புலிகளும் பார்த்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழாவில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் உலக கிண்ண கிரிக்கெட் கோப்பையும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு உலக கோப்பை போட்டியினை பார்த்தார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். கிரிக்கெட்டால் அனைத்து மக்களையும் ஒன்றுபடுத்த முடியும் என்பதையே இது உணர்த்துகின்றது என தெரிவித்தார். யுத்தம் நடந்து கொண்டிருந்த போதும் நடந்து முடிந்த பின்பும் தமிழீழ விடுதலை புலிகளை இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் புலி பயங்கரவாதிகள் என்றே அழைத்து வந்த வரலாறு காணப்படுகின்றது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதல் தடவையாக விடுதலை புலிகளினை போராளிகள் என விளித்தமை தமிழ் மக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வெறும் மைதானம் மட்டுமல்ல, நாட்டில் ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு வாய்ப்பு என்பதனையும் சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி தனது முகநூல் தளத்தில் கூறியுள்ளார். மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் முதல் போட்டி நடைபெறும் என்றும் முதல் சர்வதேச போட்டி மூன்று ஆண்டுகளுக்குள் நடைபெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்ததுடன் விளையாட்டில் ஒரு திருப்புமுனையை குறிக்கும் வகையில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த இந்த நடவடிக்கையை பாராட்டியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
එක්දාස් නවසිය අනූහයේ ලෝක කුසලානේ ජයග්‍රහණය කරන කාලය කියන්නේ යුද්ධය පැවතුණු කාලයක්.
ஒன்றாக சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்றெடுத்த காலம் என்பது இந்த நாட்டிலே யுத்த சூழல் நடந்த காலகட்டமாகும்.
මේ උතුර එවැනි සන්නද්ධ ව්‍යාපාරයෙන් යටතට යටත් වෙලා තිබුණු කාලයක්.
அந்த காலகட்டத்திலே சில ஆயுத குழுக்கள் இந்த இந்த யுத்த சூழலிலே செயல்பட்டார்கள்.
හැබැයි මා අසා තිබෙනවා
ஆனால் நான் கேட்டிருக்கின்றேன்,
ඒ ලෝක කුසලානය තරඟ කරපු දවසේ
அந்த உலக கிண்ண போட்டி நடந்த நாளிலே
එම සටන්කරුවන්ද අවි බිම තබා තරගය නැරඹූ බව.
அந்த போராளிகளும் ஆயுதங்களை கீழே வைத்து அந்த போட்டியை பார்வையிட்டார்கள் என்று நான் கேட்டிருக்கின்றேன்.
නම් මොකද්ද මෙහි තිබෙන්නේ?
அப்ப இதில் என்ன அடங்கி இருக்கின்றன?
සියලු සීමාවන්,
எல்லா எல்லைகளையும் எல்லா வித்தியாசங்களையும்
සියලු වෙනස්කම් දෙවනි කොට
இரண்டாவதாக போட்டு
අපිට ක්‍රීඩාවෙන් මේ ජනතාව එකතු කළ හැකි බව තමයි මේ පෙන්නුම් කරන්නේ.
விளையாட்டுத்துறையினூடாக மக்களை ஒன்று சேர்க்க முடியும் என்ற அந்த செய்தி தான் இதை இதனூடாக வழங்க.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.